ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தெய்வம் வந்துட்டு நல்லவாளை மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டப்படுத்தினாலும் படுத்துமே தவிர காப்பாற்றாமல், அது ரஜினிகாந்த் சொல்லுவானே கடைசியில் கைவிட மாட்டார் அப்படின்னு, அந்த மாதிரி கண்டிப்பான முறைகள் கைவிடவே மாட்டார். எனக்கு எத்தனையோ காரியங்களில் அந்த மாதிரி நல்லது நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு நான் உண்மையாகவே ஐயோ நீ என்னை ஏமாத்திட்டியமான்னு வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் அது பின்னாடி தான் நமக்கு தெரிஞ்சுது அது எத்தனாம் பெரிய அது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எப்படின்னா, ஆல்ரெடி எனக்கு ஒரு சின்ன வயசில் இடம் பார்த்துருந்த போது அது வேண்டான்னு போயிடுது. எனக்கு சங்கடமாக இருந்தது, ஐயோ நமக்கு இந்த இடம் அமையலையே அப்படிங்கிற மாதிரி நான் வருத்தப்பட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் இவரை பண்ணிட்டேன், நல்லா இருக்கேன், அதெல்லாம் வேறு விஷயம். அது முதல்ல அது மிஸ் ஆன உடனே நான் யோசித்தேன், ஐயோ நம்மளுக்கு என்ன இது மிஸ் ஆகிடுதே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா எனக்கு இப்போ 60ஆம் கல்யாணம் ஆகிடுத்து, 70ஆம் கல்யாணமும் ஆகிடுத்து ஆண்ட புண்ணியத்தில். அந்த ஃபஸ்ட்டு மிஸ் ஆன அந்த பையன் வந்துட்டு 58 வயசுலேயே செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். எனக்கு அன்றைக்கி நான் அழுதேன், சத்தியமாக நான் சொல்கிறேன். அன்றைக்கி இந்த அம்பாள் அவள் தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா, எப்பேற்பட்ட விஷயம் பற்றியடா இது. அப்போ நான் ஐயோ நம்மளை மிஸ் பண்ணிட்டோமே, நமக்கு இது கிடைக்காம போயிடுதே, நம்மளை வாண்டான்ட்டாலேன்னு சத்தியமாக நான் அப்போ வருத்தப்பட்டேன். ஆனால் அது எப்பேற்பட்ட ஒரு உனக்கு நல்லது தாண்டி நான் பண்ணுவேன், நீ ஏண்டி வருத்தப்படுறேன்னு அவள் காமிச்சிட்டா. ஏன்னா அது என் இப்போ சொல்லும்போது எனக்கு அழுகையாக வருது. தெய்வம் வந்துட்டு நம்மளை சத்தியமாக கைவிடாதுப்பா. முதல்ல நம்ம வருத்தப்பட்டாலுமே அது எத்தனை வருஷம் கழிஞ்சிட்டுன்னு பாருங்க. எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், எனக்கு கல்யாணம் கழிஞ்சிட்டே ஸோ இப்போ 28 26 வருஷத்துக்கு மேலே ஆயிடுது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அதை நினைக்கும் பொழுது இது அதுக்கு கொஞ்ச நாள் ஆயிடுது. அது 2 years back I think அது கேள்விப்பட்டேன், I heard. எனக்கு அப்போ அவ்வளோ ஒரு சங்கடமாக இருந்தது. எனக்கு இதனால தான் நீ வேண்டான்னு வச்சியாடி, உனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், நான் அவள்கிட்ட தானே கொடுத்துட்டு வந்தேன், எனக்கு நீ கல்யாணம் பண்ணின்னு மடப்புரம் காளியிட்டு தான் நான் ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன் நான். ஸோ அவ பார்த்துக்கின்னு இருக்கா. எனக்கு அதை அடிக்கடி அதை நினைக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் மனசு. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையே அவள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நான் மடப்புரம் காளினே சொல்லலை, நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்படைச்சிடுறீங்களோ கண்டிப்பாக அது நல்லது மட்டும்தான் நமக்கு நடக்கும். நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு சில பேர் கேட்கும் பொழுதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒன்றும் ஜாதகத்தை எடுத்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்து, அந்த எனக்கு அந்த காளியம்மனை பிடிக்கும் அப்படிங்கிறதுனால 2 லெமன் எடுத்து நல்லா கருப்பு இல்லாமல் வாங்கி அதை வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் அதை வச்சுருங்கோ. அந்த சாமிகிட்ட வச்சுட்டு முதல்ல உங்களுடைய இது குலதெய்வத்துக்கு 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கு விளக்கேற்றி காமாட்சி விளக்கு அங்கே ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த இதை நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாதாரண ஒரு அகல் விளக்கு சுற்றி விளக்கும் பற்றிலாம் அதை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் அந்த எலுமிச்சம்பழம் 2 பழத்தை வச்சுட்டு அதுக்கு அடியில் ஒரு கவர்லேயோ இல்லை எப்படியாவது ஜாதக ஜெராக்ஸ் காப்பி எடுத்து நீங்கள் வச்சுருங்கோ. உங்கள் பொண்ணுக்கோ இல்லை உங்கள் பையனுக்கோ இல்லை உங்களுக்கே பிரச்சனை அப்படின்னு நம்ம ஜாதகமாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை நீங்கள் அடியில் வச்சுட்டேன்னா என்னோட இதை உங்கள்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், இதுக்கப்புறம் பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டேன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அவ நன்மையை நமக்கு தருவோம். அது சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. நிறைய விஷயத்தில் நான் உண்மையாகவே ரொம்ப உணர்ந்திருக்கேன் அதை. அதனால் நீங்கள் நல்லா தெய்வத்தை 100% நம்பி வேண்டிக்கோங்க. காலங்காத்தால் எழுந்திருக்கும் போது உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டா இன்னைய நாள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கோங்களேன், கண்டிப்பாக அன்றைக்கி நன்னா இருக்கும். சரியா?